It's about சினிமாவில் இந்த வீடியோ நம்ம விஷயம் வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்ல வந்து பிரியங்காக்கும் மணிமேகலைக்கும் இடையில போயிட்டு இருக்க பிரச்சனை எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு நியூஸாக ஒரு ஆர்டிக்கலாக நிறைய இடங்களில் வந்து ரிலீஸ் ஆனது. ஆக்சுவலாக ஷூட்டில் என்ன தான் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து நம்ம பிரேக் டவுன் பண்ணி பார்க்கும்போது எபிசோடையும் அங்கே நடந்த விஷயத்தையும் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் இவ்வளோ மேட்ச் ஆகுது, அப்போ இதுதான் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி கூட வந்து நம்மளை யோசிக்க வச்சது. அது என்ன அப்படிங்கிறது போன வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணிக்க, பார்க்காதவங்க வந்து பாருங்கள். ஸோ இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரபலங்கள் வந்து இந்த சண்டையை பற்றி வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் வந்து மணிமேகலைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்றி மாற்றி வந்து சப்போர்ட் அப்படிங்கிறது வந்து போயிட்டுருக்கு. ஸோ பிரியங்காவுக்கு வர சப்போர்ட் எல்லாமே இப்போதைக்கு ஃபேன்ஸ் மத்தியிலிருந்து தான் வருது. ஸோ மணிமேகலைக்கு வந்த சப்போர்ட் அவங்க போட்ட போஸ்ட்டு கீழே கமெண்ட்ஸ் இது மாதிரிலாம் வந்து பார்க்கும்போது வந்து நம்மளுக்கு தெரியுது. பட் பிரியங்கா இன்னும் போஸ்ட் போடல. ஸோ மேபி அவங்க போஸ்ட் போட்ட உடனே யாரெல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, யாரெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லோரும் ஒவ்வொரு விதமாக கருத்து சொல்லிட்டு இருக்கும்போது Maheshwari வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஒரு சூப்பரான ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உமன் அப்படி ஸ்ட்ராங்கான ஒரு உமன் அப்படின்னா யார் அப்படின்னா இன்னொரு உமனை வந்து மேலே கொண்டு வர்றது தானே தவிர இது மாதிரி பயங்கரமாக டவுன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருக்காங்க. So sad sadly it's today's reality அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டு க்ரையிங் சிப்ளி அண்ட் நம்ம சோகமான ஒரு ஸ்மைலி போட்டு வந்து அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா Maheshwari வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஃபர்தராக இந்த இஷ்யூ பற்றி பிரியங்கா அதாவது ஸ்டேட்மெண்ட் கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அது எப்போது கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம சேனலை அப்டேட் பண்ணுறோம். ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.